ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை கண்டிப்பாக நாங்கள் வீழ்த்துவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த தொடரை 2-0ன்னு சொல்லிட்டு நாங்கள் இந்திய அணியை தொடரை வெல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணிக்கே சவால் விட்டிருக்காரு. இப்போ ரீசெண்டாக கேப்டனாக நியமிக்கப்பட்ட Asalanga பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு சவால் வர மாதிரி பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Asalanga அவர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு Hasaranga கேப்டனாக இருந்தாங்க T20 உலகக்கோப்பையில். அவர் சரியாக பண்ணாதனால இப்போ ODI மற்றும் T20க்கு Asalanga தான் கேப்டனாக இருக்கார். அவர் இப்போ ப்ரெஸ் மீட் ஒன்று அட்டன் பண்ணார். என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்திய அணியை நாங்கள் அடுத்த போட்டி வீழ்த்த தான் எங்களோட முயற்சி இருப்போம். கண்டிப்பாக நாங்கள் இந்த வாட்டி விட மாட்டோம். 2-0ன்னு சொல்லிட்டு நாங்கள் இந்திய அணியை வீழ்த்தி தொடர நாங்கள் வெல்லுவோம். இந்தியா போன்ற ஒரு பெரிய அணி அடிச்சுன்னா எங்களுக்கு அதோட பெரிய மகிழ்ச்சி கண்டிப்பாக எதுவுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி இப்போ இருக்கிற ப்ரைம் ஃபார்மில் இருக்காங்க. அதனால் இப்படியாப்பட்ட அணி அடித்தா எங்கள் அணிக்கு ஒன்று ஊக்கத்தை கொடுக்கும். கண்டிப்பாக நாங்கள் மேலும் அடுத்து வர போட்டியை விளையாடுறதுக்கு நல்லா இருக்கும். அதனால் கண்டிப்பாக நாங்கள் இந்திய அணியை வீழ்த்தியே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு. எப்படி சொல்கிறது, கொஞ்சம் இதுவாக தான் பேசியிருக்காருன்னு சொல்லலாம். ஆனால் அடுத்த போட்டி நம்ம தோத்தா ஒரு மோசமான சாதனை படிப்புன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கடந்த ஒரு 20 வருஷமாக இது வரைக்கும் இந்தியாவை இலங்கை அணி தொடர வென்றதே கிடையாது, சீரீஸை வெற்றி பெற்றதே கிடையாது. 20 வருஷம் கழிச்சு இந்த மோசமான சாதனையே நம்ம இந்திய அணி படைக்குமா? அதுவும் கௌதம் கம்பீர் வேறு புது கோச்சாக வந்த முதல் சீரீஸே இந்தமாரி ஆகுமான்னு சொல்லிட்டு ரொம்பவே எல்லாரும் எதிர்பார்த்துட்ருக்காங்க. அதுமாரி ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்திய அணி அடுத்த மேட்ச் ஜெயிச்சு தொடர சமமாக செய்யணுங்க. ஒரு 1-1 சொல்லிட்டு தொடர சமம் செஞ்சுட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இலங்கை அணி அந்தளவுக்கு ஒரு பெரிய டீம்னு சொல்ல, இப்போதைக்கு நார்மல் கிரிக்கெட் தான் விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்திய அணிக்கிட்ட சூப்பராக விளையாடுறாங்க. போலிங்லாம் பக்காவாக போடுறாங்க, ஸ்பின்னர்ஸ் பயங்கரமாக இருக்காங்க. அதனால் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சொன்ன மாதிரி Asalanga சொல்லி இந்தியாவை ஜெயிப்பாரா, அப்படி இல்லைனா இந்தியா அடுத்த போட்டி வெற்றி பெற்று தொடரை சமம் செய்யுமான்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் ICC champion trophy வரப்போகுதுங்க 2025. அதில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி பாகிஸ்தானில் தான் போய் விளையாடி ஆகணும்னு சொல்லிட்டு ICC தெரிவிச்சிட்டதா தகவல் வந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தானில் போயிட்டு நாங்கள் விளையாட மாட்டோம்னு சொல்லிட்டு BCCI India தரப்பில் சொல்லியிருந்தாங்க. பாகிஸ்தான் என்ன சொல்லியிருந்தாங்க, நாங்கள் எங்கள் நாட்டில் தான் நடத்துவோம்னு சொல்லிட்டு ஐசிசிக்கு கோரிக்கை வச்சுருந்தாங்க. இப்போ ICC என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் கண்டிப்பாக இந்திய அணி பாகிஸ்தானில் தான் போய் விளையாடி ஆகணும், இது மாற்ற முடியாது. ஏற்கனவே லாஸ்ட் இயர் T20 உலகக்கோப்பையே அங்கே நடத்த வேண்டியது பாகிஸ்தானில் நடத்த முடியலை. அதனால் கண்டிப்பாக இந்த வாட்டி இந்தியாவுக்கு வேறு சாய்ஸ் கிடையாது, பாகிஸ்தானுக்கு போயிட்டு விளையாடி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு தீவிரவாத நாடுன்னு சொல்லிடலாம் பாகிஸ்தான். ஏன்னா இந்திய வீரர்களுக்கு அங்கே போனால் சேஃப் இல்லை. அதனால் ஏன் தான் ICC இந்தமாரி ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்கன்னு தெரியல. அது மீண்டும் திருப்பியும் அப்பீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிற பிசிசிஐ வேறு எங்கன்னா மாற்ற சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு டிசிஷன் வருதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி பாகிஸ்தான் போய் விளையாடலாமா விளையாடணும், உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்படியே நாளைக்கு நடக்க போகிற ஓடியை இந்திய அணி வெல்லுமா வெல்லாதா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.